சர்க்குரு வந்து விட்டார் அப்பா, சர்க்குரு வந்து விட்டார். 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 தக்க தருணத்திலே அப்பா சர்க்குரு வந்து விட்டார். பக்கத்துணையாக அப்பா சர்க்குரு வந்து விட்டார். தக்க தருணத்திலே அப்பா சர்க்குரு வந்து விட்டார். பக்கத்துணையாக அப்பா சர்க்குரு வந்து விட்டார். துக்க நிவாரணனாய் அப்பா சர்க்குரு வந்து விட்டார். துயரங்கள் போக்கிடவே அப்பா சர்க்குரு வந்து விட்டார். துக்க நிவாரணனாய் அப்பா சர்க்குரு வந்து விட்டார். துயரங்கள் போக்கிடவே அப்பா சர்க்குரு வந்து விட்டார். சர்க்குரு வந்து விட்டார் அப்பா, சர்க்குரு வந்து விட்டார். சர்க்குரு வந்து விட்டார் அப்பா, சர்க்குரு வந்து விட்டார். தனம் பொழிந்திடவே அப்பா சர்க்குரு வந்து விட்டார். தானியம் பெருகிடவே அப்பா சர்க்குரு வந்து விட்டார். தனம் பொழிந்திடவே அப்பா சர்க்குரு வந்து விட்டார். தானியம் பெருகிடவே அப்பா சர்க்குரு வந்து விட்டார். செல்வம் தெளித்திடவே அப்பா சர்க்குரு வந்து விட்டார். சஞ்சலம் தீர்த்திடவே அப்பா சர்க்குரு வந்து விட்டார். செல்வம் தெளித்திடவே அப்பா சர்க்குரு வந்து விட்டார். சஞ்சலம் தீர்த்திடவே அப்பா சர்க்குரு வந்து விட்டார். சர்க்குரு வந்து விட்டார் அப்பா, சர்க்குரு வந்து விட்டார். சர்க்குரு வந்து விட்டார் அப்பா, சர்க்குரு வந்து விட்டார்.